பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடத்தையே முடித்து அடுத்த வருடத்துக்குள்ளே போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்தில் நமக்காக வந்து ரமலான் வருகிறது, ஷாபான் வருகிறது, இன்னும் ஏராளமான நோன்புகள்லாம் வருகிறது. நமக்கு ஒவ்வொரு வருடமும் கடந்து கடந்து போகும்போது நம்மளுடைய ஆயுள் காலமும் என்ன ஆயிட்டு இருக்கு, குறைந்து போயிட்டு இருக்கு. மௌத்தை நோக்கி நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய வயது கூடிக்கொண்டே போகுது. நிச்சயமாக ஒவ்வொரு வருடமுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ரொம்ப முக்கியமான பகுதிகள் தான். அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம அடுத்த வருடத்தை நோக்கி போறோம். அல்லாஹுடைய கிருபையில எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இது ஒரு சிறந்த வருடமா முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு திக்ரை மூன்று முறை மட்டும் ஓதுங்க. சுபஹானல்லாஹ். இதை வந்து பாத்தீங்கன்னா மூசா நபி ஓதியிருக்காங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதியிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியிருக்காங்க. எல்லா நபிமார்களும் ஓதியதாக இருக்கு. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய ஒருவர் இதை ஓதுவார். அதாவது என்னுடைய காரியத்தை அல்லாஹ் தான் பார்த்துப்பான், எனக்கு இன்னி இந்த வருஷம் எதெல்லாம் தேவையோ அதை அல்லாஹ் தான் கொடுப்பான்னு நீங்க நம்பினா இதை ஓதுனா போதும். அல்லாஹ்வே என்ன பண்ணுவான், உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பானதாக ஆக்கிய தருவான். இப்ப அதை பத்தி ஒரு சின்ன அறிவிப்போட நம்ம பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை என்ன பண்றாங்க, தீக்குண்டத்துக்குள்ள போடலான்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தீக்குண்டத்துக்குள்ள போட பாக்குறாங்க. அந்த சமயத்துல தீக்குண்டத்துக்குள்ள போட்டும் கூட வந்து அந்த தீ சுடவே இல்லை. காரணம் என்னன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இந்த ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை சொன்னாலும் அவ்வளோ பெரிய தீக்குண்டமும் கூட என்ன ஆயிடுச்சு, அல்லாஹுடைய கட்டளையை கொண்டு குளிர்ந்து மாறி அவர்களை ஒரு துளி கூட வந்து என்ன பண்ணல, ஒரு முடியை கூட வந்து கருக்காமல் அந்த தீ வந்து என்ன ஆச்சு, பாதுகாத்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை ஃபிரோனுடைய கூட்டம் அப்படி துரத்திட்டு வந்துச்சு. துரத்திட்டு வரும்போது மக்கள் எல்லாம் ஓடி போய் கடலுக்கு முன்னாடி நின்னுட்டாங்க. கடலுக்கு முன்னாடி நின்னுட்டாங்களேன்னு சொல்லிட்டு இனி இதுக்கு மேல எப்படி தப்பிச்சு போறது, இந்த பக்கம் ஃபிரோனு அந்த பக்கம் கடலா இருக்கே, நமக்கு மவுத்து தான் சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பயந்துட்டு கேட்டாங்களாமா, யா மூசாவே உங்களையும் உங்களுடைய அல்லாஹையும் நம்பி வந்தமே, இப்படி எங்களை விட்டுட்டீங்களேன்னு கேட்டாங்களாமா. ஆனா மூசா நபி அவர்கள் என்ன பண்ணாங்க, நம்பிக்கையோடு இதை சொன்னாங்க. அல்லாஹ் கட்டளையிட்டான், தடியை கீழே போட்ட உடனே கடல் இரண்டாக பிளந்தது. அதற்கு அவர்கள் சொன்னது இதுதான். அதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை வந்து என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கத்து காஃபிர்கள் கொல்ல முயற்சி பண்ணி ஓடி வந்தாங்க. அப்படி துரத்திட்டு வரும்போது அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த குகைக்குள்ள இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, வெளியே வந்து மக்கத்து குறைஷினர் நம்மளை கொல்றதுக்காக இருக்கிறாங்க யா ரசூலுல்லாஹ், அவங்க இப்படின்னு குமிஞ்சு பார்த்தாங்கன்னா நம்மளை பார்த்துருவாங்க, நம்ம மாட்டிப்போம்னு சொன்னாங்கம்மா. இல்ல நம்மளோட என்ன பண்றான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்புன் அல்லாஹு வனிஹ்மல் வக்கீல் வனிஹ்மல் மௌலா வ நிஹ்மல் நசீர். இந்த வார்த்தையை சொன்ன உடனே என்னாச்சு? அல்லாஹுடைய உதவி வந்துச்சு. எல்லா நபிமார்களும் காப்பாற்றப்பட்டாங்க. நாமளும் அல்லாஹின் மீது தான் பொறுப்பு சாட்டணும். இந்த உலகமே உங்களை எதிர்த்து வந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு நல்லதாக அமையும். எல்லா காரியத்தையும் அல்லாஹ் லேசாக்குவான். நெருப்பை குளிராக்கினான், கடலை இரண்டாக பிளந்தான். அதே மாதிரி வந்து அந்த பாறைக்கடியில் அவர்கள் ஒளிஞ்சிருந்தாலும் அவங்களுடைய அந்த எதிரிகளுடைய பார்வையை மங்க செய்தான். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை மீறி நமக்கு வெற்றி பெறுவதற்கு ஹஸ்புன் அல்லாஹ் வனிஹ்மல் வக்கீல் வனிஹ்மல் மௌலா வனிஹ்மல் நசீர். அல்லாஹ்வே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன்னு சொல்லிட்டு அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து ஓதுங்க. யாழ்லா எனக்கு இந்த ஆண்டு முழுவதும் நீயே பொறுப்பேற்றுக்கொள், யாழ்லா எனக்கு இந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக்கிவை, யாழ்லா இந்த ஆண்டு முழுவதும் எனக்கு தீனை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, துன்யாவுடைய வெற்றியை கொடு, கண்ணியத்தை கொடு, கௌரவத்தை கொடு, சந்தோஷத்தை கொடு, என் குடும்பத்துக்கும் சரி எங்களுக்கும் சரி செல்வத்தை கொடு, ஆ நிம்மதியை கொடுன்னு சொல்லிட்டு வேணுங்கிற அனைத்தையும் நீங்க அதை சொல்லி கேட்டுக்கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு பொறுப்பேற்றுப்பான். அல்லாட்ட ஒரு விஷயத்தை ஆரம்பத்துல பொறுப்பு படைச்சிடணும். ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும், ஒரு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும், ஒரு திருமண விஷயத்துக்கு முயற்சி பண்றதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். அப்போ முன்னாடியே கொடுத்துட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான்? சிறப்பா பார்த்துப்பான். யாரெல்லாம் நான் உங்ககிட்டயே பொறுப்பு படைக்கிறேன், இந்த ஆண்டை எனக்கு என்ன ஆக்கு சிறப்பாக்குன்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. இதை ஓதிட்டு மூணு தடவை ஓதுங்க போதும், எச்சா கூட இல்லை, வெறும் மூணு தடவை ஓதி தொழுகை இருக்கோ இல்லையோ நீங்க இதை சொல்லி அல்லாட்ட ஒரு துவா செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பான வருடமாக அமையும். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுக்காக தொடர்ந்து நம்ம துவா செய்து கொண்டு வரோம். அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஹைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்கு, ஒரு ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. குறுகிய நேரத்தில் சிறந்த அமல்களை கொடுத்துட்ருக்கோம்.